ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் 10ஆம் தேதி, 10ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம சிறப்பான முறையில தொகுத்து வழங்க போறோம். இது தவிர மத்திய மாநில அரசின் திட்டங்கள், அதே மாதிரி சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இதுக்கு முந்தைய வீடியோல நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயங்களை ரிவிஷன், இப்படி பல்வேறு விஷயங்களை கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டெய்லி உங்க நோட்டிபிகேஷன்ல உங்க யூடியூப்ல காட்டணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? தினமும் நம்ம சேனல்ல கரெக்டா அந்த செய்திகள் உங்களை நோட்டிபிகேஷன்ல காட்டி அதை நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முடிஞ்சா ஷேர் கூட பண்ணுங்க, நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் மார்ச் 10ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த மார்ச் 10ல ஒரு முக்கியமான தினம் இருக்குது, சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம். சரிங்களா? ஐக்கிய நாடுகள் சபையினால இந்த தினம் முதல் முறையாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு 2022, சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம். அப்ப நம்ம இந்தியாவில் இருக்கிற பெண் நீதிபதிகள் பத்தி பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? முதல் முறையாக உயர் நீதிமன்றத்துல ஒரு பெண் நீதிபதி இந்தியாவில நியமனம் செய்யப்பட்ட நபரின் பெயர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா சாண்டி அவர்கள். 1959ல கேரளா உயர் நீதிமன்றத்துல முதல் முறையாக ஒரு பெண் நீதிபதி பணியாற்றினாங்க. அதன் பிறகு 1989ல இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு ஃபாத்திமா பிபி அவர்கள் பெண் நீதிபதியாக நியமிக்கப்பட்டாங்க. ஓகேவா? அதன் பிறகு 1991ல ஹிமாச்சல் பிரதேசம், ஓகேவா, அந்த உயர் நீதிமன்றத்துல முதல் முறையாக ஷீலா ஷேத் என்பவர் உயர் நீதிமன்றத்தின் முதல் தலைமை பெண் நீதிபதியாக பணியாற்றுகிறார். இதுதான் இந்தியாவில பெண் நீதிபதியின் முக்கியமான சிறப்பம்சங்கள். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. முக்கியமான ஒரு செய்தி, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா விளையாட்டு செய்திகள். சரிங்களா? பாருங்க, ICC champion trophy cricket போட்டி 2025. ஓகேவா? ICC international cricket council ஆனது சாம்பியன்ஸ் டிராபி அப்படிங்கிற பேர்ல ஒரு கிரிக்கெட் தொடர் நடத்துவாங்க. அதுல தலை சிறந்த முதல் 8 அணிகள், ஓகேவா, இந்த போட்டியில கலந்துக்கும். ஓகேவா? இந்த போட்டி யாரு நடத்துனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம். சரிங்களா? பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சார்பில் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் இந்த போட்டிகள் நடைபெற்றது. ஓகேவா? இதில் கலந்து கொண்ட மொத்த அணிகள் எண்ணிக்கை ODI one day international கிரிக்கெட்ல டாப் 8 ரேங்க்ல வர்ற நாடுகள் தான் இந்த போட்டியில கலந்துப்பாங்க. சரிங்களா? துபாயில் நடைபெற்ற, ஓகேவா, இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. சரிங்களா? அதாவது போட்டியை நடத்தினது பாகிஸ்தான். அனைத்து போட்டிகளுமே பாகிஸ்தான்ல நடைபெற வேண்டியது. பாகிஸ்தான்ல நடைபெறும் போட்டிகளை இந்திய அணி கலந்து கொள்ளாது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதனால இந்தியாவிற்காகவே இந்த போட்டி, இந்தியா கலந்து கொள்ளும் அனைத்து போட்டிகளும் எங்கு நடைபெறும் அறிவிச்சாங்க? துபாயில். அதன் காரணமாக இந்தியா நடைபெற விளையாடின எல்லா போட்டிகளுமே துபாயில் நடைபெற்றது. இதுல இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய அணிகள் நியூசிலாந்து மற்றும் இந்தியா. இதுல இந்திய அணி பாத்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஸ் டிராபில பாத்தீங்கன்னா மூன்றாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஐசிசி நடத்திய சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டியில 2002ஆம் ஆண்டு, 2013ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகள்ல இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா 2025ஆம் ஆண்டிற்கான இந்த போட்டியிலும் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்திருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இந்த போட்டியில் இறுதி போட்டியில் ஆட்ட நாயகன் விருதை வென்றவர் இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா. அதே மாதிரி மேன் ஆஃப் the series தொடர் நாயகன் விருதை வென்றவர் நியூசிலாந்து அணியை சேர்ந்தவர் ரச்சின் ரவீந்திரா. இதுதான் இன்றைய அந்த ஐசிசி சாம்பியன் டிராபி தொடர்பான முக்கியமான செய்திகள். இதுக்கு முன்னாடி இந்திய அணி ஐசிசி நடத்திய முக்கியமான அந்த போட்டிகள்ல எப்பெல்லாம் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கிறாங்க, அதுதான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். பாருங்க, இந்தியா வென்ற ஐசிசி சாம்பியன் பட்டங்கள். ஓகேவா? இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் அவருடைய தலைமையிடம் துபாயில இருக்கு. அவருடைய தற்போதைய தலைவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜெய்ஷா அவர்கள். அதை மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி பாருங்க, முதல் முறையாக 1983ஆம் ஆண்டு ஓகேவா இந்திய அணி ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க. அதுல இந்திய அணியின் தலைவராக கேப்டனாக இருந்தவர் கபில் தேவ் அவர்கள். சரி, கபில் தேவ் தான் இந்திய அணியின் தலைவராக இருந்தாங்க, கேப்டனாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2002ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஐசிசி நடத்திய சாம்பியன்ஸ் டிராபி, அது ஓடிஐ, இது வந்து சாம்பியன்ஸ் டிராபி. அதுல இந்திய அணியும் இலங்கை அணியும் இந்த சாம்பியன்ஸ் டிராபில அந்த கோப்பை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்தியன் டீமோட கேப்டனாக இருந்தவர் சௌரவ் கங்குலி, தாதா சௌரவ் கங்குலி. அடுத்து 2007ல சரிங்களா சவுத் ஆப்பிரிக்கால முதல் முறையாக 2020 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதுல MS Dhoni, சரியா, MS Mahendra Singh Dhoni தலைமையிலான இந்திய அணி முதல் முறையாக நடைபெற்ற அந்த 2020 உலகக்கோப்பையில சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க. இது மூன்றாவது ஒரு ஐசிசி நடத்திய முக்கியமான ஒரு கோப்பை. அடுத்து 2011ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ODI one day international கோப்பையில அந்த வேர்ல்டு கப்ல இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. அதுலயும் கேப்டனாக இருந்தவர் MS Dhoni. ஓகேவா? அடுத்து 2013ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி அந்த கோப்பையும் இந்திய அணி வென்றது. அதுலயும் கேப்டனாக இருந்தவர் மகேந்திர சிங் தோனி. அடுத்து 2024ஆம் ஆண்டு, கடந்த ஆண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், 2020 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வெஸ்ட் இண்டீஸ்லயும் அமெரிக்காவில் நடைபெற்றது. அந்த போட்டியில சரியா இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் அது. அடுத்து சமீபத்துல 2025ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்றது. அதுல இறுதிப் போட்டி நடைபெற்ற துபாய், அதுல இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபி வென்றுள்ளது. மொத்தத்துல ஐசிசி நடத்திய முக்கியமான கிரிக்கெட் தொடர்கள்ல இந்திய அணி எத்தனை முறை? 7 முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கிறாங்க. மகேந்திர சிங் தோனி ஜெர்சி நம்பர், ஒரு பிறந்த நாள் எல்லாமே நம்பர் 7 மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து போலாமா?
இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, சூப்பர் சிக்ஸ்ல ஒரு போனஸ் கேள்வி. அடுத்த சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி, அடுத்த 2020 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி, அடுத்து ODI one day international cricket போட்டி, எல்லாமே அந்த வேர்ல்டு கப் எந்த நாடுகளில் எந்த ஆண்டு நடைபெற உள்ளது? முடிஞ்ச அதுல போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி. இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகம் டைகர் ரிசர்வ் பாருங்க, மத்திய பிரதேச மாநிலம். ஓகேவா? மாதவ் புலிகள் காப்பகம் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்துல இருக்கிற அந்த மாதவ் அப்படிங்கிற இடம் பாத்தீங்கன்னா ரீசெண்டா புதிய புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது அமைந்துள்ள மாநிலம் எதுமா? மத்திய பிரதேசம். இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் புலிகள் இருக்கிற மாநிலம் மத்திய பிரதேசம். அதையும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இது மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள 9வது புலிகள் காப்பகம். சரி, டைகர் ரிசர்வ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 8 இருந்தது. தற்போது இந்த மாதவ் புலிகள் காப்பகம் 9வது புலிகள் காப்பகமாக அமைந்துள்ளது. எந்த மாநிலத்துல? மறந்துடாதீங்கம்மா. அதிக எண்ணிக்கையில் புலிகளை கொண்ட மத்திய பிரதேச மாநிலம். ஓகேவா? அடுத்து இந்தியாவில் உள்ள புலிகள் காப்பகம் எண்ணிக்கை 58ஆக இதன் மூலம் உயர்ந்துள்ளது. அதே மாதிரி ஒரு மாநிலத்தை பத்தி பார்க்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டை பார்க்கறது பெஸ்ட். ஓகேவா? தமிழ்நாட்டில் மொத்தம் 5 புலிகள் காப்பகங்கள் உள்ளன. ஓகே, களக்காடு, முண்டந்துறை, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு 5 புலிகள் காப்பகங்கள் இருக்குது. முடிஞ்சா அதை போயிட்டு தனியா ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. எப்போ அந்த தமிழ்நாட்டில் அந்த புலிகள் காப்பகம் உருவாக்கப்பட்டது, அது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது, அதையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். சரிங்களா? அடுத்து சர்வதேச புலிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்படும் நாள் ஜூலை 29. சரி, July 29 international tigers day. இந்த ஜூலை 29 2020 என்ன பார்த்தோமா? ஜூலை 29 2020 மறக்க கூடாதது ஒண்ணு. மத்திய அரசின் 3வது தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட நாள் என்னைக்கு? ஜூலை 29 2020. சரிங்களா? அன்றைய தினம் என்ன தினம்? சர்வதேச புலிகள் தினம். கல்வி புலிகள். படிப்புல பெரிய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க? என்ன பெரிய புலியா, படிப்புல அவன் பெரிய புலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே நாள். வருஷம் பாத்தீங்கன்னா 2020, மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக தமிழ்நாடு தொடர்பான ஒரு செய்தி பாருங்கம்மா. இது கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சிம்பனி அரங்கேற்றி இளையராஜா சாதனை. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இசையமைப்பாளர். ஓகேவா? பாருங்க, இசையமைப்பாளர் இளையராஜா தனது முதல் சிம்பனி இசையை லண்டனில் நேற்று அரங்கேற்றம் செய்தார். நேற்று மார்ச் 9ஆம் தேதி. சரிங்களா? ஒரே நேரத்தில் பல்வேறு இசை கருவிகளை ஒன்றிணைத்து உணர்ச்சி ததும்பும் தரும் ஒரு இசைதான் இந்த சிம்பனி. ஓகேவா? அந்த சிம்பனியானது என்ன தலைப்பில் லண்டன்ல இளையராஜா அவர்கள் அரங்கேற்றம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேலியன்ட். சரி, வேலியன்ட் என்ற தலைப்பில் பாரம்பரிய சிம்பனி இசையை உலகின் மிக சிறந்த ராயல் பில்கார்மோனிக் இசைக்குழுடன் இணைந்து அரங்கேற்றுள்ளார். அந்த இசைக்குழுவோட பேரும் பார்த்துக்கோங்க. இடம் பார்த்தீங்கன்னா எங்கம்மா? லண்டன். அந்த தலைப்பு, இந்த அரங்கேற்றத்திற்கு வைக்கப்பட்ட தலைப்பு வேலியன்ட், மறந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. சரிங்களா?
அடுத்ததாக இளையராஜா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது சீக்கிரமா கிடைக்கும் நான் நம்புறேன். எனக்கு அப்படிதான் சில அறிகுறிகள் தெரியுது, பார்க்கலாம், நடந்துச்சுன்னா பார்ப்போம். ஓகேவா? அடுத்து ஆசிய கண்டத்தில் இருந்து சிம்பனியை எழுதி அரங்கேற்றிய முதல் இசையமைப்பாளர் எனும் சாதனையை படைத்துள்ளார் யாருமா? இளையராஜா அவர்கள். ஆசியாவில ஃபர்ஸ்ட் டைம் வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். அடுத்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த சிம்பனி இசையை யாரெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இசை ஜாம்பவான்களாக அறிவிக்கப்படுகிற மொசார்ட், அடுத்து பேத்தோவன், அடுத்து சாய்கோவ்ஸ்கி ஆகியோர் இந்த சிம்பனி இசை கலைஞர்கள் வரிசையில் இந்த இளையராஜா அவர்களும் இருக்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி சிம்பனி இசையை இந்த மூன்று நபர்களும் இசையமைச்சிருக்கிறாங்க, அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல உலக லெவல்ல ஃபேமஸ் அளவுக்கு யார் வந்திருக்கிறாங்க? நம்மளுடைய இளையராஜா அவர்கள். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்த செய்தி முக்கியமான ஒரு தேசிய செய்தி பாருங்கம்மா. குல்பூஷன் ஜாதவ். சரியா? குல்பூஷன் ஜாதவ், குல்தீப் யாதவ் யாரு? குல்தீப் யாதவ் லெப்ட் ஹேண்டர், ஒரு ஸ்பின் பவுலர், அவர் வேற. இங்க பாக்குறது குல்பூஷன் ஜாதவ். ஓகேவா? பாருங்க, இந்திய கடற்படையின் முன்னாள் அதிகாரி குல்பூஷன் ஜாதவ். சரியா? அவர் வந்துட்டு பணி ஓய்வுக்கு பிறகு ஈரான் நாட்டில் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா செய்தியில வந்துட்டு இருக்கிறார். சரிங்களா? அவரோட பேரு குல்பூஷன் ஜாதவ். அவர் பாத்தீங்கன்னா இந்திய கடற்படையின் முன்னாள் அதிகாரி. சரி, அவர் ஓய்வு பெற்ற பிறகு ஈரான் நாட்டில் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார். ஓகேவா? அதுக்கப்புறம் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, ஈரான்ல வர்த்தகத்தை முடிச்சுட்டு இந்தியாவிற்கு வரும்போது சரிங்களா பாகிஸ்தான் ராணுவத்தினால் கைது செய்யப்பட்டார். பாருங்க என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானில் உளவு பார்த்ததாக ஸ்பையா வந்திருக்கிறாரு. ஓகேவா? பாகிஸ்தானில் உளவு பார்த்ததாகவும் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் குல்பூஷன் ஜாதவ் கடந்த 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல பாகிஸ்தான் ராணுவம் கைது செய்து 2017ஆம் ஆண்டில் அவருக்கு பாகிஸ்தான் ராணுவ நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கியது. சரிங்களா? ஈரான் நாட்டை வர்த்தகத்தை முடிச்சுட்டு அப்படியே வரும்போது பாகிஸ்தான் ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு 2016ல என்ன பண்ணிருக்கிறாங்க, அவர் கைது பண்ணிட்டு 2017ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பாக வழங்கியது பாகிஸ்தானின் இந்த லாகூர் ராணுவ நீதிமன்றம். சரிங்களா? சரி, அடுத்து என்ன நடந்து சொல்லி பாருங்க. குல்பூஷன் ஜாதவின் மரண தண்டனையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று 2019ஆம் ஆண்டு சர்வதேச நீதிமன்றம் பாகிஸ்தானுக்கு உத்தரவிட்டுள்ளது. அது தொடர்பான வழக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படி போயிட்டே இருக்குது. அவர் என்ன பண்ணலாம், விடுதலை பண்ணலாமா விடலாமா அப்படிங்கிற மாதிரி எங்கு இந்தியா வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. எங்கம்மா? சர்வதேச நீதிமன்றம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கம்மா இருக்குது? நெதர்லாந்து நாட்டில் தி ஹேக் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சர்வதேச நீதிமன்றம் இருக்குது. அந்த நீதிமன்றம் தான் 2019ஆம் ஆண்டு குல்பூஷன் ஜாதவிற்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை தீர்ப்பை மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்பப்போ செய்தியில வந்துட்டே இருக்கும், கவனமா இருங்க. இன்றைய தினம் இது வந்து நியூஸ்ல வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த குல்பூஷன் ஜாதவ் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கும் போது பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நபர், அவரை போயிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, இவரை அடிச்சிருக்கிறாங்க. சரியா? கையை நீட்டி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. அந்த அடித்த நபர் நேற்றைய தினத்துல சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்தியில வந்திருக்கு. சரிங்களா? அதனாலதான் அவரோட பேக்ரவுண்ட் நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல அடிக்கடி இந்த செய்திகள் இனிமே வரும், கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அப்படியே பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே வீடியோல பார்த்தேன், இந்த சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், அது எங்க இருக்கு, அங்க எத்தனை நீதிபதிகள் இருப்பாங்க, இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது. தயவுசெய்து ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கோங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள். உலகின் இந்தியாவின் முதல் அப்படி வந்துச்சுனாலே நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்க பாக்குறது விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தகம் ரீதியிலான சில கமர்ஷியல் பர்பஸ் அனுப்பப்பட்ட ஒரு சேட்டலைட். பாருங்க, யார் அனுப்புனாங்க, அது யாருக்கு சொந்தமானது, என்ன நோக்கத்தோட அது அனுப்பப்பட்டது, அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பாருங்க, பெங்களூரை சேர்ந்த ஓகேவா ஸ்டார்ட் அப் நிறுவனம், தொடக்க நிலை நிறுவனமான திகந்தரா, மறந்துடாதீங்கம்மா, திகந்தரா இனிமே அடிக்கடி செய்திகள் வரும். சரிங்களா? திகந்தரா அப்படிங்கிறது பெங்களூரை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம், விண்வெளி தொடர்பான ஒரு நிறுவனம். பாருங்க, இந்த நிறுவனம் வர்த்தக பயன்பாட்டிற்காக ஸ்காட் 1, பாத்துக்கோமா, ஸ்காட் 1 என்ற பெயரில் கண்காணிப்பு செயற்கைக்கோளை உருவாக்கியது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது திகந்தரா. ஓகேவா? பாத்துக்குமா, திகந்தரா மறந்துடக்கூடாது. அவங்க உருவாக்கின அந்த செயற்கைக்கோளுக்கு என்ன பேரு? ஸ்காட். அது எங்க அமைந்துள்ளது? பெங்களூருவை சேர்ந்தது. ஓகேவா? அடுத்து இதில் உள்ள கேமரா, இந்த ஸ்காட் 1 என்ற அந்த செயற்கைக்கோள் அமைந்துள்ள கேமராவானது விண்வெளியில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் பொருட்களை கண்காணிக்கும் திறன் கொண்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. இந்த ஸ்காட் செயற்கைக்கோள் ஸ்பேஸ் எக்ஸ், சரியா பாத்துக்கோங்க, ஸ்பேஸ் எக்ஸ் இங்க இருக்கு பாருங்க, இதுதான் அந்த செயற்கைக்கோள் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிரான்ஸ்போர்ட்டர் 12 என்ற ராக்கெட் மூலம் கடந்த ஜனவரி 14, 2025 அன்று விண்ணிற்கு அனுப்பப்பட்டது. நம்மெல்லாம் பொங்கல் கொண்டாடி இருக்கும் போது ஒரு தனியார் துறை நிறுவனம் எது? திகந்தரா ஸ்காட் 1 என்ற செயற்கைக்கோளை உருவாக்கி யார் மூலம் விண்வெளிக்கு அனுப்பியிருக்கிறாங்க? அமெரிக்காவின் புகழ்பெற்ற தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ். சரியா? ஸ்பேஸ் எக்ஸ் அது எந்த ராக்கெட்டை பயன்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டர் 12 அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை பயன்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுதான் இன்றைய செய்தியில வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் அவருடைய பயன்பாடு என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த ஸ்காட் 1 என்ற செயற்கைக்கோளானது புவியின் கீழடுக்கு சுற்றோட்ட பாதையை கண்காணிக்கும் வகையில் இந்த செயற்கை சூரிய சுற்றோட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள், சரி, செயற்கைக்கோள் சூரிய சுற்றோட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? பாருங்க, இந்த ஸ்காட் செயற்கைக்கோளானது விண்வெளியில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் 5 சென்டிமீட்டர் அளவுள்ள சிறிய பொருட்களை கூட கண்காணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? 5 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு சின்ன பொருளை கூட அந்த செயற்கைக்கோள் கண்காணிச்சு கரெக்டா போட்டோ எடுத்துருவாங்க அப்படிமா சொல்லிக்கிறாங்க. அதுதான் இதுல இருக்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். சரிங்களா? சரி, இந்த திகந்தரா நிறுவனம் பெங்களூர்ல இருக்குல்ல, இந்த நிறுவனத்தின் தற்போதைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் யார் அப்படின்னு பார்த்தா அனிருத். சரி, அனிருத் சர்மா அவர்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. அரசாங்கத்திற்கு சொந்தமான விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அதற்கு ஈக்குவலா யார் போட்டிடுறாங்க? இப்போ தனியார் துறை நிறுவனங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்பேஸ் எக்ஸ், இப்ப நமக்கு பார்த்தா திகந்தரா, அந்த லிஸ்ட்ல இன்னொரு முக்கியமான இன்னொரு தனியார் நிறுவனம், இந்தியாவை சேர்ந்த நிறுவனம் இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்தியாவின் முதல் தனியார் ராக்கெட். சரியா? நம்ம மேல பார்த்தது ஸ்காட் 1 அப்படிங்கிறது செயற்கைக்கோள், இங்க நம்ம பார்க்கிறது ராக்கெட். ஓகேவா? இந்தியாவின் முதல் தனியார் ராக்கெட், அதோட பேரு விக்ரம் எஸ். விக்ரம் சாராபாய் இருக்காங்களா, அவங்களோட பேர் தான் இதுல சூட்டிக்கிறாங்க, விக்ரம் எஸ் அப்படிங்கிற ஒரு ராக்கெட். ஓகேவா? பாருங்க, இந்தியா முதல் தனியார் ராக்கெட்டான விக்ரம் எஸ் ஸ்ரீஹரி கோட்டாவில் இருந்து, ஸ்ரீஹரி கோட்டாவில் இருந்து ஓகேவா வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. ஏவப்பட்ட நாள் எப்பன்னு பார்த்தா நவம்பர் 19, 2022. சரி, நவம்பர் 19 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன டே? நவம்பர் 19. இந்திரா காந்தி பாக்குறது பாய் மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிருப்பாங்க. சர்வதேச ஆண்கள் தினம் மறக்கவே மறக்க கூடாது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தினம், ஆண்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு தினம் என்னது? International men's day. மற்றபடி பெண்களுக்கு தேசிய பெண்கள் தினம், சர்வதேச பெண்கள் தினம், சரி, அப்புறம் பெண் குழந்தைகள் தினம் தேசிய லெவல்ல இருக்குது, சர்வதேச லெவல்ல இருக்கு, பச்சிளம் குழந்தைகள், அப்படி இப்படின்ட்டு எல்லாருக்குமே இருக்குது. ஓகேவா? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தினம் நவம்பர் 19, மறந்துடாதீங்க. ஓகேவா? இந்திரா காந்தி அம்மையோட பிறந்த நாளும் அன்றைய தினம் தான். அன்றைய தினத்திலிருந்து ஓகேவா 2022ஆம் ஆண்டு இந்த ராக்கெட் வந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டுள்ளது. ஓகேவா? பாருங்க, உருவாக்கியது யாருன்னு சொல்லி பாருங்க, ஹைதராபாத்தை சேர்ந்த, அங்க நம்ம பார்த்தது பெங்களூரை சேர்ந்த நிறுவனம் திகந்தரா, இங்க பாக்குறது ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்கை ரூட் என்ற ஒரு விண்வெளி ஆய்வு நிறுவனம். ஸ்கை ரூட் மறந்துடாதீங்க. விண்வெளி ஆய்வில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பை ஊக்குவிக்க இஸ்ரோ முடிவு செய்தது. நம்ம மட்டும் இல்ல, பிரைவேட் தனியார் துறைகளை வந்துட்டு விண்வெளி ஆய்வுல ஈடுபட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோ முடிவு செஞ்சு அதற்காகவே ஒரு சிறப்பு அமைப்பை உருவாக்குனாங்க. பாருங்க, 2020ஆம் ஆண்டு இன் ஸ்பேஸ், சரியா, இன் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. யாரு? இஸ்ரோ. எந்த வருஷம் உருவாக்குறாங்க? 2020ஆம் ஆண்டு இதை உருவாக்குறாங்க. சரிங்களா? இதன் மூலம் ராக்கெட், செயற்கைக்கோள் தயாரித்தல் ஆகிய பணிகளில் தனியார் நிறுவனங்களும் அனுமதிக்கப்பட்டன. ஓகேவா? அதாவது காசு வாங்கிட்டு சரியா செயற்கைக்கோளை அனுப்புறதுக்கு, விண்வெளிக்கு அனுப்புறதுக்கும் சரி, அதே மாதிரி முக்கியமான சில ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் சரி, இஸ்ரோவானது ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு பேர் என்னமா? இன் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இதுக்கு முன்னாடியே இன்னொன்னு இருக்குது, ஆண்ட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. சரியா? ஆண்ட்ரிக்ஸ் அப்படிங்கிறது இஸ்ரோ தொடர்புடைய வர்த்தக செயல்பாடுகள், சரி, கமர்ஷியல் பர்பஸ் என்னெல்லாம் பண்றாங்களோ, ஓகேவா, அதாவது பிற நாடுகள்கிட்ட காசு வாங்கிட்டு செயற்கைக்கோளை அனுப்புறது, அதற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு ஆண்ட்ரிக்ஸ். அது கூட புதுசா இது வந்திருக்குமா, இன் ஸ்பேஸ் நிறுவனம். அதையும் மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து போலாமா?
அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரியா? தினம் ஒரு திட்டத்துல முக்கியமான ஒரு போர்ட்டல் வந்திருக்கு பாருங்க. ஒரு போர்ட்டல் இ-ஸ்ரம் வலைத்தளம். சரிங்களா? தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் 26, 2021. சரி, கரெக்டா கோவிட்-19 டைம்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இந்த போர்ட்டல் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா தொழிலாளர்கள். சரிங்களா? அன்ஆர்கனைஸ் செக்டர். சரிங்களா? இப்ப ஆர்கனைஸ் செக்டர் அப்படின்னா அவங்களுக்கு தனியா சங்கங்கள் இருக்கும். சரிங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா ஊதிய உயர்வோ ஏதோ ஒண்ணு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. மத்திய அரசு மாநில அரசு கோரிக்கைகளை அந்த சங்கத்தின் மூலமாக கேட்பாங்க. அவங்களும் ஆர்கனைஸ் செக்டர். சரிங்களா? அமைப்பு சார்ந்த அமைப்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைப்பு சாராதது. ரோட் சைட்ல டீ கடை போட்டுக்கிறவங்க, ஓகேவா, ஏதாவது தள்ளு வண்டியில ஏதாச்சும் சேல்ஸ் பண்ணுவாங்க. கட்டிட தொழிலாளர்கள், இவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியா சங்கங்களே இருக்காது. அவங்க தான் எந்த அமைப்பையும் சாராத தொழிலாளர்கள். சரிங்களா? Unorganised sector. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களின் தேசிய அளவிலான தரவுகளை, சரிங்களா, வழங்குவதற்காக இ-ஸ்ரம் என்ற இணையதளத்தை மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தொடங்கியது. எப்ப தொடங்கியிருக்காங்க? 2021ல. கட்டுமான தொழிலாளர்கள், நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, கட்டுமான தொழிலாளர்கள், தெருவோர வியாபாரிகள், வேளாண் தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அமைப்பு சாராத தொழிலாளர்களின் ஆதாருடன், சரிங்களா, ஆதார் அட்டையுடன் இணைப்பதற்கு தேசிய அளவிலான ஒரு தரவுத்தளம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன பேரு? இ-ஸ்ரம். ஓகேவா? சரி, இது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்களின் விவரங்களை பதிவு செய்வதோடு மத்திய மற்றும் மாநில அரசுகள் செயல்படுத்தும் பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை கொண்டு சேர்ப்பதிலும் உதவிகரமாக இருக்கும். சரி, மத்திய அரசு மாநில அரசு என்னென்ன நலத்திட்டங்கள் பண்றாங்களோ அதன் மூலம் கிடைக்கிற அந்த நிதி உதவி, மற்ற உதவிகள் எல்லாமே இதன் மூலம் அந்த சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பேருமா? இ-ஸ்ரம் வலைத்தளம் தொடங்கப்பட்டது 2021ல, மறந்துடாது. சரிங்களா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரிங்களா? பாருங்க. இஸ்ரோ அனுப்பிய இன்ஸ்பேஸ் என்ற அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? அப்படி அது என்ன நோக்கத்தோட உருவாக்கப்பட்டது? அதையும் நீங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொன்னா சூப்பரா இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்தியாவின் முதல் தனியார் ராக்கெட்டின் பெயர் என்ன? ஓகேவா? அடுத்து விண்வெளியை கண்காணிக்கும் உலகின் முதல் வர்த்தக செயற்கைக்கோள் எது? ஓகேவா? அடுத்து இளையராஜா தனது சிம்பொனி அரங்கேற்றத்தை எங்கு நடத்தினார்? அது நான்காவது கேள்வி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான ICC champions trophy cricket போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது? அடுத்து ஆறாவது கேள்வி, மாதவ் புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஓகேவா? இது எல்லாமே இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். இது தவிர நடுவுல நம்ம எக்ஸ்ட்ரா போனஸ் கேள்வி கூட கேட்டிருந்தேன். மறக்காம எல்லா கேள்விகளுக்கும் சூப்பரா பதில் சொல்லுங்க. ஓகேவா? நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு நம்ம வீடியோ தயவு செய்து சொல்றேன், ஃபுல்லா பார்த்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க மிகப்பெரிய லெவல்ல எக்கனாமிக்ஸ்ல சரி, கரண்ட் அஃபேர்ஸ்ல சரி, ஓகேவா, ஸ்கீம்ஸ்ல சரி, மிகப்பெரிய ஒரு சாதனை நீங்க படைச்சு ஒரு நல்ல ஒரு ரேங்கிங் கூட நீங்க ஒரு போஸ்டிங் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.